இரண்டு நிமிடத்தில் நான் இருப்பிடம் சென்று வருவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறேன். நீங்கள் எல்லாம் பசியோடு இருக்கிறீர்கள். அன்புக்குரிய தோழர் ஏஎஸ் அவர்கள் தன்னுடைய தலைமை உரையில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளையும் தொழிலாளர்களுடைய பிரச்சனையும் தொழிலின் பிரச்சனைகளையும் மிகச் சிறப்பாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நாம் காணும்போது மீண்டும் ஓர் உலக போர் இந்த நாட்டில் உருவாகுமோ என்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. மதிப்புக்குரிய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் தபன் சென் அவர்கள் பேசுகின்ற பொழுது உலக பிரச்சனைகளோடு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலுக்கும் தொழிற்சங்கக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சுறுத்தல்களையும் இந்திய நாட்டினுடைய செயல்களையும் நம்மிடத்திலே எடுத்து எம்பிருக்கிறார். அதை ஒருபுறம் நாம் கண்ணுற்று பார்க்க வேண்டியிருக்கிறது. எனக்கு முன்னர் இந்த மாநாட்டை பேசி வாழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்கள் மத்தியில் குறிப்பாக எடுத்துச் சொல்லிருக்கிறார்கள். மேலும் நான் அதில் உட்புகுந்து வெளிவருவது என்பது நீண்ட நேரத்தை எடுத்துக்கொள்ளும் என்பதால் நான் என்னுடைய உரையை ஒரு சிறிய குறிப்போடு நிறைவு செய்ய விரும்புகின்றேன். நான்கு சட்ட தொகுப்புகளாக இந்திய பாராளுமன்றம் கொண்டு வந்திருப்பது பாராளுமன்றத்தில் எந்த எதிர்க்கட்சி உறுப்பினரும் இல்லாத நிலையில் கொண்டு வந்திருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலையும் தொழிலாளர் வர்க்கத்தையும் முடக்குவதற்கான செயல்களில் அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். இன்று வந்திருக்கக்கூடிய ஸ்ரம் சக்தி நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உட்பட இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை, தொழிற்சங்கங்களை, மக்கள் நலனை பேணுவதிலிருந்து விடுபட்டு செல்லக்கூடிய அபாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அது ஒரு மக்களுக்கு உதவான கொள்கையாக இருக்கிறது. தொழிலாளர் கொள்கை தொழிலுக்கு உதவாத கொள்கையாக இருக்கிறது. தொழிலை உருவாக்காத கொள்கையாக இருக்கிறது. தொழிலாளர்களுக்கு நலன் பயக்காத கொள்கையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட கொள்கையை முறியடிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்திய நாட்டை ஒரு பேரரசாக அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி இந்திய தேசத்திற்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் வந்தபோது கம்பெனி என்று பெயர் சூட்டப்பட்டதோ அதேபோல் இன்றைய தினம் மோடி அண்ட் ஷா கம்பெனி இந்திய திருநாட்டை கோலோச்சி கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் சுதந்திர போராட்ட காலத்தில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த பொழுது ஜெனரல் டயர் அவனுடைய அதிகார வரம்பிற்கு உட்பட்டு எல்லோரையும் சுட்டுத் தள்ளுவதற்கு உத்தரவிட்ட போது யாரெல்லாம் நம் மக்களை குட்டு சுட்டு கொன்றார்களோ நம் இந்தியர்கள்தான் அங்கிருந்து அவர்களுடைய படைகளை சிப்பாயாக இருந்து சுட்டு கொன்றார்கள். அதே போல்தான் இந்திய திருநாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி அவருடைய சகாக்களை வைத்து கொண்டு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை வதைக்கக்கூடிய செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேசம் என்கிறார்கள். அவர்கள் ஒரே மதத்திற்கு உட்பட்டு இந்திய தேசத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். இந்திய பாராளுமன்ற ஜனநாயகம் என்பது மக்களுக்கு நலன் பயக்காத பொய் பொய்யாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மாநில சட்டமன்றங்களுக்கு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. விவசாய சட்ட திருத்தங்கள் நாங்கள் திரும்ப பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னாலும் மறைமுகமாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது. தொழிலாளர் விரோத கொள்கை எடுக்கக்கூடிய இந்த தொழிலாளர் புதிய வரவு கொள்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மின்சார சட்ட திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்தால் இந்திய நாட்டிற்குரிய மாநில மின்சார வாரியங்கள், விநியோக கம்பெனிகள் அத்தனையும் தனியார் மயப்படுத்தப்படும். கவலையோடு ஆழ்ந்து பரிசீலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. மின்சாரம் இல்லை என்று சொன்னால் சம்சாரம் இல்லை என்று நாம் வேடிக்கையாக பேசிவிடலாம். ஆனால் மின்சாரம் இல்லாமல் எந்த தொழிலும் இயங்காது. குறிப்பாக இந்திய தேசத்தின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாய தொழில் உட்பட எல்லாவற்றுக்கும் மின்சாரம் இன்றியமையாததாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை அவதானிக்கக்கூடிய வகையில், இந்த நாட்டில் தொழிலுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அநியாயங்களை தகர்த்தெடுக்கக்கூடிய வகையில் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்கள் அமையட்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். குறிப்பாக ஒன்றை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்திய சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு நவீன இந்தியாவின் சிற்பி என்று புகழாரம் சூட்டப்பட்ட ஜவஹர்லால் நேருகளுடைய குரல் அமெரிக்க தேசத்தின் நியூயார்க் நகரிலே ஒலித்திருக்கிறது. ஒரு புதிய விடியல் ஏற்பட்டிருக்கிறது என்று அங்கு சொல்லுகிறார்கள். இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த மாநாடு தொழிலாளர் வர்க்கத்துக்கு ஏற்பட்டக்கூடிய இன்னல்களை நீக்கக்கூடிய விடியலாக இது மாறட்டும். இந்த மாநாட்டிற்கு பிறகு அகில இந்திய அளவில் நடைபெறுகின்ற சிஐடியினுடைய அகில இந்திய மாநாடு இந்திய தேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அநீதிகளை, தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க தீர்மானங்களை இயற்றட்டும். இம்மாநில மாநாட்டிலும் அகில இந்திய மாநாட்டிலும் நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்களை எல்லோரும் இணைந்து நின்று அவற்றை வென்றெடுப்பதற்கு நாம் போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி மிகச்சிறந்த அந்த மாநாட்டில் உங்களிடமிருந்து நான் வாழ்த்துவதற்கு வாய்ப்பு தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.